இப்போ நம்ம ரேஷியோவும் பர்சன்டேஜும் சேர்ந்து வர கலந்து வர சம்மை தான் பார்க்க போகிறோம். வருமானம், செலவு, சேமிப்பு கணக்கு. இந்த மாதிரி கேள்விகளை எக்ஸ் வச்சு குழப்பிக்காமல் ரொம்ப ஈஸியாக எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேள்வி கவனமாக படிங்க. சர்மா செலவு மற்றும் சேமிப்பு என்ன சொல்லியிருக்காங்க? மூணு is to ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவரது வருமானம் பத்து சதவீதம் அதிகரிக்குதான், செலவு பன்னெண்டு சதவீதம் அதிகரிக்குது. அப்போ சேமிப்பு எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு அடிப்படை ஃபார்முலா என்னதுங்க? வருமானம். நமக்கு நல்லா தெரிஞ்ச அடிப்படை ஃபார்முலா என்னதுங்க? வருமானம் ஈக்குவல் டு செலவு ப்ளஸ் சேமிப்பு. இப்போ கேள்வியில் செலவு மற்றும் சேமிப்பு விகிதம் என்னன்னு சொல்லியிருக்காங்க, மூணு is to ரெண்டு. இதை நம்ம மூணு மற்றும் ரெண்டுன்னு வச்சுக்கிட்டா பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறப்போ தசம எண் வந்து நம்மளை கஷ்டமாக்கிட்டோம். அதனால் நம்ம ஈஸியாக கணக்கிட ரெண்டுத்தையும் நூறால் பெருக்கிக்குவோமா? அப்போ செலவு எவ்வளோங்க? முந்நூறுரூவாய்ங்களா? சேமிப்பு இரநூறுவா வருங்களா? ரெண்டு சைடு நூறால் பெருக்கணும்னா நமக்கு ஃபார்முலா என்ன சொல்லியிருக்காங்க? செலவும் சேமிப்பும் கூட்டினா வருமானம் என்னன்னு தெரியுமா? அப்போ வருமானம் எவ்வளோங்க வந்திருக்கும் இவருக்கு? ஐநூறுரூவா. இது அவருடைய பழைய வருமானம். இது வந்து பழைய வருமானம். இப்போ புது வருமானத்தை பார்ப்போங்களா? அதாவது வருமானம் இப்போ புது விகிதம் பார்க்கலாங்களா? வருமானம் ஐநூறுரூவாய்க்கு பத்து பர்சன்ட் அதிகரிக்குது. ஐநூறுரூவாயில் பத்து பர்சன்ட் எவ்வளோங்க? ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா ஆல்ரெடி இருக்கிறது ஐநூறுரூவா. அப்போ ஐநூற்றி ஐம்பது ரூபா புது வருமானம். இப்போ அவருடைய செலவு எத்தனை சதவீதங்க அதிகரிக்குது? பன்னெண்டு பர்சன்ட். ஆல்ரெடி செலவுக்கு எவ்வளோங்க செலவு எவ்வளோ பண்ணுறாரு? முந்நூறுரூவா. இதில் பன்னெண்டு பர்சன்ட் எவ்வளோ? அப்போ செலவு எவ்வளோங்க அதிகரிக்குது? முப்பத்தாறு ரூபா. இப்போ எவ்வளோ செலவுங்க பண்ணுறாரு? முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. இப்போ சேமிப்பு எவ்வளோ பண்ணுறாருன்னு கேட்டிருக்காங்க. சேமிப்புக்கு தான் நமக்கு என்ன தெரியுங்க? வருமானத்தையும் செலவையும் கழிச்சோம்னா சேமிப்பு எவ்வளோன்னு தெரிஞ்சிருங்களா? அப்போ புதிய வருமானம் எவ்வளோங்க? ஐநூற்றம்பது ரூபா மைனஸ் முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா. இது ரெண்டுத்தையும் கழிச்சா எவ்வளோங்க கிடைக்கும்? இரநூத்தி பதினாலு ரூபா கிடைக்கும். இது வந்து சேமிப்பு, அதாவது புதிய சேமிப்பு. ஏற்கனவே நமக்கு எவ்வளோங்க சேமிச்சிட்டு இருந்தார்? பழைய சேமிப்பு இரநூறுவா. அப்போ இரநூறுவாயில் இரநூத்தி பதினாலு ரூபாயை கழிச்சோம்னா எவ்வளோங்க வரும்? பதினாலு ரூபா. எக்ஸ்ட்ரா எவ்வளோ சேமிச்சிருக்காரு? பதினாலு ரூபா சேமிச்சிருக்காரு. இப்போ சம்மில் என்ன சொல்லியிருக்காங்க? அவரது சேமிப்பு எத்தனை சதவீதம் அதிகரித்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பழசுலேருந்து புதுசு எத்தனை பர்சன்ட் அதிகரிச்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. எப்பயுமே அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க? பழசுலேருந்து தான் இதை கண்டுபிடிக்க முடியும். பழசு எவ்வளோங்க? இரநூறுவா. அது அதில் பதினாலு ரூபா எத்தனை பர்சன்ட்னு கண்டுபிடிக்க என்ன பண்ணணுங்க? நூறால் பெருக்கணும். இப்போ வகுக்கலாங்களா? அடித்தா எவ்வளோ வருங்க? ஏழு. அப்போ எத்தனை பர்சன்ட் அதிகரிச்சிருக்குங்க? ஏழு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. அப்போ ஆப்ஷன் பி.